ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கோவையைச் சேர்ந்த இளம் வீரர்கள் சாதனை. கோயமுத்தூரின் ஈக்வைன் ட்ரீம்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தைச் சேர்ந்த திறமையான இளம் வீரர்களான ரோஹன், ஹாஷினி, யஜத் சாய் மற்றும் தீபக் குக்ரோதி ஆகியோர் 2025-ஆம் ஆண்டு தென்னக மண்டலத்திற்கான ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் மற்றும் வெண்கல பதக்கங்களை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் சந்திப்பு இன்று கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஈக்வைன் ட்ரீம்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. ஈக்வைன் ட்ரீம்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சக்தி பாலாஜி மற்றும் இந்நிறுவனத்தின் இயக்குனர் பாரதி செய்தியாளர்களை சந்தித்தனர். அவர்கள் கூறியதாவது: கடந்த 9 ஆண்டுகளாக ஈக்வைன் ட்ரீம்ஸ் மாணவர்கள் 18 வயதுக்குட்பட்டோருக்கான ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பங்கேற்று வருவதாகவும், இப்போட்டிகளில் மாணவர்கள் சிறப்பாக விளையாடி பதக்கங்களை குவித்து வருவதாகவும் தெரிவித்தனர். அண்மையில் பெங்களூரில் நடைபெற்ற இந்த சாம்பியன்ஷிப் போட்டியில் 250 திறமைமிக்க மிகச்சிறந்த இளம் குதிரை ஏற்ற வீரர்கள் பங்கேற்ற நிலையில், இதில் ஈக்வைன் ட்ரீம்ஸ் மாணவர்கள் 10 பேர் கலந்து கொண்டு 6 தங்கம், 4 வெள்ளி, 3 வெண்கலம் என பதக்கங்களை குவித்துள்ளனர். ஜம்பிங் மற்றும் ட்ரஷாஜ் எனும் இரண்டு வேறு குதிரையேற்ற போட்டிகளில் சிறந்த பங்களிப்பை இந்த சாம்பியன்ஷிப் நிகழ்வில் ஈக்வைன் ட்ரீம்ஸ் மாணவர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். பலமான போட்டியாளர்களுக்கு மத்தியில் ஈக்வைன் ட்ரீம்ஸ் வீரர்கள் தங்களது நுட்பமான துல்லியம், சமநிலை மற்றும் கட்டுப்பாட்டை வெளிப்படுத்தி நடுவர்கள் மற்றும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர். மிக இளம் வயதினராக இருந்த போதிலும் மைதானத்தில் அவர்கள் காட்டிய தன்னம்பிக்கை மற்றும் முதிர்ச்சி வியக்கத்தக்கதாக இருந்தது. ஒழுக்கம் மற்றும் விளையாட்டு உணர்வுடன் அவர்கள் போட்டியை எதிர்கொண்ட விதம் பாராட்டப்பட்டது. இவர்களின் இந்த வெற்றி தனிப்பட்ட திறமையை மட்டுமின்றி ஈக்வைன் ட்ரீம்ஸ் வழங்கிய கடுமையான பயிற்சி மற்றும் நிபுணத்துவ வழிகாட்டுதலையும் பிரதிபலிக்கிறது. இந்த சாதனை வீரர்களின் அர்ப்பணிப்பு, அதிகாலை நேர பயிற்சிகள் மற்றும் அவர்களது பயிற்சியாளர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஒட்டுமொத்த ஈக்வைன் ட்ரீம்ஸ் குழுவின் அசைக்க முடியாத ஆதரவிற்கு கிடைத்த வெற்றியாகும். மேலும் தமிழக இளம் விளையாட்டு வீரர்களிடையே குதிரையேற்ற விளையாட்டு அதிகரித்து வருவதையும் தேசிய அளவில் தமிழகத்தின் பங்களிப்பு கூடி வருவதையும் இந்த பதக்கங்கள் பறைசாற்றுகின்றன. இந்த வெற்றியின் மூலம் ரோஹன், ஹாஷினி, யுஜத் சாய் மற்றும் தீப் குக்ரோதி ஆகியோர் எதிர்கால போட்டிகளுக்கு ஒரு வலுவான இலக்கை நிர்ணயித்துள்ளனர். தொடர்ந்து பேசிய சக்தி பாலாஜி மற்றும் பாரதி, குதிரையேற்ற போட்டிகளில் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்துவதிலும் வெற்றி பெறுவதிலும் பதக்கங்களை குவிப்பதிலும் தேசிய அளவில் கோவை முதல் 3 இடங்களில் உள்ளது எனவும், இதற்கான சிறந்த வீரர்களை ஈக்வைன் ட்ரீம்ஸ் தொடர்ந்து உருவாக்கி வருவதாக அவர்கள் கூறினர்.
Good morning all. நான் பாலாஜி. எங்கள் ஈக்வைன் ட்ரீம்ஸ் ரைடிங் ஸ்கூல் வந்து 11 வருஷமாக கோயம்புத்தூரில் ரன் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ நம்ம இந்த எவ்ரி இயர் நம்ம வந்து நேஷனல்ஸ் போயிட்டுருக்கோம். லாஸ்ட் 9 இயர்ஸாக நம்ம வந்து ஜூனியர் நேஷனல்ஸுங்கிற ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓவராலாக 17 மெடல் எடுத்திருக்கோம். அவுட் ஆஃப் which like 6 வந்து கோல்டு, 4 சில்வர், 3 பிரான்ஸு, 4 ஃபோர்த் பிளேஸ் நம்ம பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேரண்ட்ஸுக்கு, ரைடர்ஸுக்கு, நம்ம கூட இருந்த ஸ்டாஃப், இன்ஸ்ட்ரக்டர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணனால தான் இந்த மாதிரி நம்ம அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. And we have trainer who participated in Asian Games trials in 2014. அது மாதிரி நல்ல குவாலிஃபைட் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரைனர்ஸ் இருக்கிறனால தான் இந்த ஒரு இது நம்ம அச்சீவ் பண்ண முடிஞ்சுது. அது இல்லாமல் நம்ம வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து டாப் 3 ரேங்கிங்கில் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஜோன் நம்ம வச்சுருக்கோம். ஸோ அது வந்து நம்ம பெருமையாக ஃபீல் பண்ணுறோம் நாம. இது வந்து நம்ம இதில் இல்லாமல் ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் வந்து ஜெர்மனியில் நடக்குது ஏப்ரல் மந்த். அதுக்கு வந்து நம்ம ஒரு 6 ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் நம்ம.